நம்ம மேலே ஒருத்தர் தீவிரமான அன்பு கொண்டு இருக்கிறார், நாம தான் அவர்னு அவருக்கு தெரியல, அவரை பார்க்கணும் பேசணும். நாம் ஏதோ சும்மா அந்த ஆள்லாம் ஒரு ஆள், ஏங்க நீங்கள் வேறு அவரை வேறு பார்க்குறீங்க இவ்வளோ தூரம் வந்து யோ என்ன நினச்சிட்டு இருக்கிற அவரை வந்து அப்படி அப்படின்னு வச்சுங்களேன், நம்ம எப்படி இருக்கும்? நாம் நினைப்பதுக்கு மேலே அப்படியே அப்பர் சாமி உருகி கிடக்கிறார். எப்படி சொல்லலாம்? செத்தே போயினேன் அப்படிதான் சொல்லணும். ஏய்யா சிவபெருமான் மீது அன்பை வையா, ஏயா இந்த வீணா போன மேலே அன்பை வச்சு அப்படிதான் அவர் நெஞ்சு தடுமாறின்னு இருக்கும். ஐயோ இத்தனை அன்பை இந்த அன்பன் கொண்டு இருக்கிறானே. நீட்டி விழுந்துட்டாருங்க அப்பர் சார். அவர் சொல்றதுக்கு முன்னாடியே விழுந்துட்டாரு. பிறகு இவர் என் தெய்வம் என்று அறிந்த பிறகு வீட்டுக்கு இவர் வாங்கன்னு கூட கூப்பிடல. நீங்க வரலாற்றை படிச்சு பாருங்க. வாசல்ல வந்து கேட்டாரு, சொல்லிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த சூளை நோயினால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட உணர்விலா சிறியேன் யான் அப்படின்னா பாருங்க. இந்த மரம் அடியில வெட்டுனா அப்படி சல்லுன்னு விழுகும் பாருங்க, அந்த மாதிரி அடியற்ற மரம் போல விழுந்துட்டார் அப்பூதி அடிகள். இவர் உழுகிறதுக்கு முன்னாடி அவர் அங்கே விழுந்து கிடக்கிறார். எப்படி இருந்திருக்கும் அந்த இடம். எழுந்தார், உள்ள ஓடுனாரு, ஒவ்வொருத்தரா கூப்பிடுறார், இங்க வாங்க என் தெய்வம் வந்துருச்சு, என் தெய்வம் வந்துருச்சு, என் தெய்வம். அடா உள்ள வாங்கன்னு கூப்பிடாம விட்டுட்டோமே. அவர் வெளியே நிற்கிறார், அண்ணன் கூப்பிட்டுன்னு வெளியே நிற்கிறார். எப்படி இருந்திருக்கும்? படிக்கும் போதே நம்ம நெஞ்சு கலங்குமே. அந்த இடத்துல அந்த சூழல் எப்படிங்க இருந்திருக்கும்? டாடா அஜ்ஜோ வாங்கன்னே கூப்பிடாம விட்டுட்டனே சாமி, மன்னிக்கணும், வாங்க பெருமானே. அவர் அந்த பணி செய்யும் போது அன்றைய உலகம் அவர் எவ்வளவு பரிகாசித்திருக்கும் தெரியுங்களா? யாரோ பேரு தெரியாத ஒரு என்னமோ திருநாவுக்கரசாமா தெரியுதுங்க பாருங்க, எப்படி பைத்தியம் முடிச்சு எதை கேட்டாலும் திருநாவுக்கரசு திருநீர் பந்தல், திருநாவுக்கரசு வாசகச்சாலை, திருநாவுக்கரசர் பூஞ்சோலை, மூத்த பையன் மூத்த திருநாவுக்கரசு, ரெண்டாவது ஏன் வேற பேரே இல்லையா, என்னையா பண்ணுறது, காசு இருக்குதுயா முடியா அப்படின்னு உலகம் எத்தனை பேசியிருக்குன்னு நீங்க சும்மா நினைச்சிடாதீங்க. எல்லாரும் கொண்டாடி இருப்பாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. எந்த ஒரு பணிக்கும் பரிகாசம் நிச்சயமாக உண்டு. அதை கடந்தா தான் பொதுத்துறைக்குள்ள நிற்க முடியும். நீங்க அதுல சிக்கிட்டீங்க மீண்டு வர முடியாது. அதை தூக்கி ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சீங்கன்னா நீங்க பாட்டு உங்க பணியில் போயிட்டே இருக்கலாம். அப்ப அப்பூதி அடிகளை எவ்வளவு பேர் ஒரு பைத்தியம்னு பேசியிருப்பாங்க. இன்னைக்கு இருக்க தகவல் தொழில்நுட்ப முறைய காலம் அல்லவே அன்னைக்கு காலம். யாரோ ஒருத்தரான் எங்கேயோ அதிக வீரட்டானத்திலாமா சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டாராம், பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கிறாராம். அவர் இவர் பார்க்காமலே இவர் அவர் வேலை எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறார். அவர்லாம் வருவாராயா, நான் பார்க்க வருவாரா அப்படின்னு எத்தனை பேர் எத்தனை வகையா நினைச்சிருப்பாங்க. பேசுறதுக்கு தைரியம் இருக்காது. அவன் தனியா பேசியிருப்பானா இல்லையா? அத்தனையும் தாண்டி அந்த தெய்வம் வந்து நின்ற போது அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி எப்படி இருந்திருக்கும்? அது வார்த்தைகளில் சொல்ல முடியாதுங்க. நீங்கள் நம்பி நிற்கணும். உங்கள் நம்பிக்கைக்குரிய ஒருவர் நீங்கள் கேட்காமலே உங்கள் முன் வந்து நிற்கணும். அப்பத்தான் தெரியும் அந்த நிலை என்ன.